ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 15. சுமந்திரர் திரும்புதல். ஸ்ரீராமன் சீதையையும் லக்ஷ்மணனையும் எவ்வாறு காக்கிறார்? இமைகள் கண்மணிகளை காப்பது போல காக்கிறார். லக்ஷ்மணனும் சீதையும் அஞ்ஞானி தன் உடலை பேணுவது போல ராமனுக்கு எல்லா பணிவிடைகளும் செய்கின்றனர். பறவைகள், மிருகங்கள், தேவர்கள், தபசிகளுக்கு ஹிதம் செய்யும் பிரபு இவ்விதம் சுகமாக வனத்தில் வசித்து வந்தார். துளசிதாசர் இங்கு கூறுகிறார், நான் ராமன் வனவாசத்தின் இனிய கதை கூறினேன். இனி எவ்விதம் சுமந்திரர் அயோத்தி சென்றார் என்பதை கேளுங்கள். பிரபு ஸ்ரீ ராமனை கொண்டு சேர்த்துவிட்டு வேட அரசன் திரும்பி வந்தான். அவன் ரதத்துடன் நின்ற மந்திரியையும் பார்த்தான். மந்திரியின் நெகிழ்வைக் கண்டு குகன் பட்ட துயரத்தை சொல்லி மாளாது. சுமந்திரர் ஹே ராமா ராமா, சீதே லக்ஷ்மணா என்று கதறி மிகவும் நொந்து போய் தரையில் வீழ்ந்தார். குதிரைகள் தெற்கு நோக்கி கனைத்தன. சிறகு ஒடிந்த பறவைகள் துடிப்பது போல் துடித்தன. அவை புல் தின்னவில்லை, தண்ணீர் குடிக்கவில்லை, கண்களால் நீர் சொரிகின்றன. ராமனுடைய குதிரைகளின் இந்த நிலையை பார்த்து வேடர்கள் அனைவரும் கலங்கினர். அப்பொழுது மனதை தேற்றிக்கொண்டு குகன் கூறினான், சுமந்திரரே, துயரை துடைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் படித்தவர், உண்மை தத்துவம் அறிந்தவர். விதி விபரீதமாகிவிட்டது. இதை அறிந்து மனதில் தைரியம் கொள்ளுங்கள். இனிய சொற்களால் பலவித கதைகள் கூறி குகன் பலவந்தமாக சுமந்திரரை ரதத்தில் ஏற்றி அமர்த்தினார். ஆனால் அவர் சோகத்தின் காரணமாக ரதத்தை பூட்டி ஓட்டக்கூட முடியாமல் தடுமாறினார். அவருடைய உள்ளத்தில் ராமனுடைய பிரிவு என்ற வேதனை மிக தீவிரமாக பாதித்தது. குதிரைகள் பிடிபடாமல் குதிக்கின்றன. வழியோடு போகவில்லை. ஏதோ காட்டு மிருகங்களை கொண்டு வந்து ரதத்தில் பூட்டினார் போல இருந்தது. ராமனை பிரிந்த குதிரைகள் சிலபோது தடுமாறி நிலை தடுமாறி விழுந்தன. சிலபோது திரும்பி பின்னால் பார்க்கின்றன. தீவிர துயரத்தினால் அவை கலங்கின. எவராவது ராமன், லக்ஷ்மணன், சீதையின் பெயர் கூறினால் குதிரைகள் ஹும் ஹும் என்று அவர்கள் பக்கம் அன்புடன் பார்க்கின்றன. குதிரைகளின் பிரிவு துயரத்தை சொல்லி மாளாது. இரத்தினத்தை இழந்த நாகம் போல் அவை துடித்தன.
மந்திரி மற்றும் குதிரைகளின் இந்த நிலை கண்டு குகன் வருத்தத்திற்கு உள்ளானார். அப்பொழுது அவர் 4 சிறந்த பணியாட்களை அழைத்து தேரோட்டிக்குத் துணை அனுப்பினார். குகன் சுமந்திரருக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தன்னிடம் திரும்பினார். அவருடைய பிரிவாற்றாமையையும் துயரத்தையும் சொல்லி மாளாது. அந்த 4 வேடர்களும் ரதத்தை இழுத்து கொண்டு அயோத்தி சென்றனர். அவர்களும் கணம்தோறும் சுமந்திரர் மற்றும் குதிரைகளின் நிலை கண்டு துயரத்தில் மூழ்கினர். கவலை துயரங்களினால் களைத்த சுமந்திரர் ராமனின்றி வாழ்வதா எப்படி என்று குமைந்தார். முடிவாக இந்த பாழான உடல் என்றும் இருக்கப் போகிறது என்பதே இல்லை. ராமனை பிரிந்தவுடனே இந்த உயிர் உடலை விட்டு போய் ஏன் புகழை அடையக்கூடாது? இந்த உயிர் இகழ்ச்சியும் பாபமும் கொண்ட பாண்டமாகிவிட்டது. குதித்து ஓட வேண்டியதுதானே, ஏன் ஓடவில்லை? ஐயோ, பாழும் மனது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நழுவவிட்டதே. இப்பொழுதாவது ஹிருதயம் 2 துண்டாக வெடித்துவிடக்கூடாதா? சுமந்திரர் கையை பிசைந்து கொண்டே தலையில் அடித்து கொண்டே கதறி அழுது தவிக்கிறார். ஒரு கஞ்சன் தன் செல்வ கஜானாவை பறிகொடுத்து விட்டது போல இருந்தது அவரது நிலை. ஒரு போர்வீரன் வீர பதக்கம் தரித்து சூர வீரன் என்று சொல்லிக்கொண்டு போர்க்களத்திலிருந்து ஓடிவிட்டது போல இருந்தது. ஒரு விவேகமுள்ள வேதம் கற்ற நல்லோர் புகழும் நடத்தை உடைய ஜாதி பிராமணன் ஏமாந்து போய் கல்லை குடித்துவிட்டு பின் பரிதவிப்பது போல் இருந்தது அந்த மந்திரியின் நிலை. நற்குலத்தில் பிறந்த நல்லியல்புடைய விவேகமுள்ள மனது சொல் செயல்களாலே கணவரையே தெய்வமென நம்புகின்ற மாது ஒருத்தி துர்பாகியத்தினால் பதியை பிரிந்து வாழ நேர்ந்துவிட்டால் அவள் மனதில் பயங்கரமான வேதனை இருக்குமே, அந்த வேதனை மந்திரி உள்ளத்தில் இருந்தது. கண்களில் நீர் நிறைந்து பார்வை மங்கிவிட்டது. காதுகளில் ஒன்றும் கேட்கவில்லை. கலங்கிவிட்ட புத்தி நிலை குலைந்து விட்டது. உதடு உலர்ந்துவிட்டது. முகத்தில் சோகை உண்டாகிவிட்டது. உயிர்தான் பிரியமாட்டேன் என்கின்றது. உள்ளத்தில் 14 ஆண்டுகளுக்குப் பிறகு ராமன் வருவார் என்ற வனவாச கெடு கதவாக மூடிக்கொண்டு தடுக்கிறது. சுமந்திரரின் முகம் வெளிறிவிட்டது. பார்க்க சகிக்கவில்லை. இவர் தன் தாய் தந்தையரை கொன்றுவிட்டாரோ என்று பார்ப்பவர் நினைக்கக்கூடும். அவருடைய மனதில் ராமன் பிரிவு என்ற பெரிய இழப்பு வேதனை சூழ்ந்து கொண்டது. நரகத்திற்கு போகின்ற பாபி வழிநெடுக சிந்திப்பது போல இருந்தது.
வாயில் வார்த்தை வரவில்லை. அயோத்தி சென்று என்ன பார்ப்போமோ, என்ன கூறுவோமோ? ராமன் இன்றி வரும் ரதத்தை எவர் பார்த்தாலும் அவர் என்னை பார்க்கவே கூசுவார்களே. என் உள்ளம் பரிதவிக்கிறது. நகரத்தில் துயரமுற்றிருக்கிற ஆண் பெண்கள் ஓடி வந்து என்னை கேட்பார்களேயானால் நான் என் உள்ளத்தை வஜ்ராயுதமாக்கிக் கொண்டு என்ன பதில் கூறுவேனோ? துக்கத்தினால் மெலிந்த தாய்மார்கள் கேட்பார்களே. விதியே, நான் அவர்களுக்கு என்ன பதில் கூறுவேன்? லக்ஷ்மணனுடைய தாயார் கேட்பாளே, அவளுக்கு ஆறுதலாக என்ன சேதி கூறுவேன்? அப்பொழுதுதான் கன்றை ஈன்ற பசு கன்றை நினைத்து ஓடி வருமே, அதுபோல ராமனின் தாய் கோசலை ஓடி வருவாளே. அப்பொழுது அவள் கேட்கும் பொழுது ராமன், லக்ஷ்மணன், சீதை மூவரையும் நானே காட்டில் கொண்டு போய் விட்டேன் என்று எப்படி கூறுவேன்? யார் கேட்டாலும் இப்படித்தானே பதில் சொல்ல நேரும். ஐயோ, அயோத்தி சென்று நான் இந்த சுகத்தை தான் பெற வேண்டுமா? ரகுபதியையே அண்டி எவருடைய உயிர் வாழ்கிறதோ அந்த துயரத்தில் மெலிந்த மகாராஜா தசரதர் என்னை கேட்பாரே. அப்பொழுது எந்த முகம் காட்டி அவருக்கு என்ன பதில் கூறுவேன்? ராஜகுமாரர்களை க்ஷேமமாக கொண்டு விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்றா கூற முடியும்? லக்ஷ்மணன், சீதை, ராமன் இவர்களின் சேதி கேட்ட உடனேயே மகாராஜா தசரதர் துரும்பை எறிவது போல உடலையே விட்டு விடுவாரே. அன்பிற்குரிய ராமன் என்ற ஜலம் வற்றி காய்ந்துவிட்ட என் உள்ளம் சேறு போல வெடிக்கவில்லையே. கொடிய வேதனைகள் அனுபவிக்க எனக்கு யாதனா உடலையே விதி அளித்ததோ? அதாவது ஒரு ஜீவன் மரித்த பிறகு மறு உடலை அடைவதற்கு முன் அனுபவிக்க வேண்டிய நரக்கங்களை யாதனா என்ற சரீரத்தினால் இருந்து அனுபவிக்கிறான் என்பது சாஸ்திர கோட்பாடு. சுமந்திரர் மரிப்பதற்கு முன்பேயுள்ள மானுட உடலே யாதனா சரீரமாகி பலவிதமான வேதனைகளை அனுபவிக்க ஏற்பட்டது என்று கருதுகிறார். சுமந்திரர் இவ்விதம் வழியில் பரிதவித்துக் கொண்டே துக்கித்துக் கொண்டே சென்றார். ரதம் தமசா நதிக்கரை வரை வந்து சேர்ந்தது. மந்திரி வற்புறுத்தி வேண்டி 4 வேடர்களையும் விடை கொடுத்து அனுப்பினார். வருத்தத்துடன் சுமந்திரரின் கால்களில் விழுந்துவிட்டு திரும்பினர் வேடர்கள். நகரத்தில் நுழைந்த மந்திரி குருவையோ அந்தணர்களையோ பசுவையோ கொன்றுவிட்டு வந்தது போல கூச்சமடைந்தார். பகல் முழுவதும் ஒரே மரத்தடியில் உட்கார்ந்து பொழுது போக்கினார். மாலை வந்ததும் சரியான நேரம் எனக் கண்டார். இருள் சூழ்ந்ததும் அவர் அயோத்தியில் நுழைந்தார். ரதத்தை வாசலிலேயே நிறுத்திவிட்டு அரண்மனைக்குள் பேசாமல் நுழைந்தார்.
எவர் எவர் இந்தச் சேதி கேட்பாரோ அவரவர் ரதத்தைப் பார்க்க அரண்மனை வாசல் வந்தனர். ரதத்தை அடையாளம் கண்டு கொண்டு குதிரைகளின் வாட்டத்தையும் கண்டு வெயிலில் பனி பெய்தாற்போல் தவித்தனர் நகரத்து ஆண் பெண்கள். நீர் வற்றிவிட்டபோது மீன்கள் கூட்டம் போலத் தவித்தனர். மந்திரி தனியாகத் திரும்பிவிட்டார் என்று அறிந்து அந்தப்புரத்து மாதர்கள் வெலவெலத்துப் போயினர். அரண்மனையே சவக்கிடங்கு ஆகிவிட்டது போல பயங்கரமாகத் தோற்றமளித்தது.